கொஞ்ச நஞ்சமான ட்விஸ்ட்டுகள்லாம் இல்லாமல் அப்படியே ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு, பரபரப்பான கதை, அதே சமயத்தில் சூப்பரான மனிதர்கள், சோழன் ஒருத்தர் மட்டும்தான் சுயநலம் அப்படின்னு சொல்லிட்டு Ayyanar Thunai serial கட கட கடன்னு நிறைய பேருக்கு ஒரு பிடிச்ச சீரியலாக மாறிட்டு வருது. ஆனால் அதே சமயத்தில் நிறைய பேர் வந்து சோழன் கதாபாத்திரம் எனக்கு ஒத்தே வரல, அது ஒன்று தான் எனக்கு அந்த சீரியலை பார்க்குறதுக்கு எரிச்சல் வருது, ரொம்ப ஏமாத்துறாரு, பொய்யா சொல்கிறாரு, மற்றவங்களுடைய அதாவது நிலாவை ஏமாத்துறதை விட அவர் சேரனை ஏமாத்துறது நிறைய பேர் கஷ்டப்படுத்துது. எவ்வளோ நல்ல அண்ணனா அவர் இருக்காரு, எவ்வளோ நல்லவராக இருக்காருன்ட்டு. இப்போ கடைசியில் சேரனோட வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்காதாங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட். ஏன்னா வந்து இப்போ பாண்டியனே என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு கல்யாணம் ஆகலைங்கிறதா அவங்கள பிரித்து வைக்கிறியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சமயத்தை டக்குன்னு இப்போ அடுத்த கல்யாண ட்ராக்கை கொண்டு வந்துட்டாங்க. லைட்டாக கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ குடு குடு குடுன்னு கார்த்திகா ஓடி வந்து இவரை சேரனை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா வந்து புது ப்ரோமோவில் எனக்கு வந்து இப்போ உடனடியாக மாப்பிள்ளை பா பொண்ணு பார்க்க வராங்களாம், அவங்க மாப்பிள்ளை வீட்டெலாம் வராங்கும் போது எனக்கு பயமாக இருக்குது, நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இது நாள் வரைக்கும் எனக்கு வந்து அவங்க தைரியம் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ நான் தைரியம் வந்துருச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா அவங்க அப்பா வேறு ஃபாரின்லேருந்து வந்துடுறாரு. அவர் யாருன்னு பார்த்தா மகாநதியில் சித்தப்பாவாக இருப்பார் அவர். ஸோ இவங்க விஜயோட சித்தப்பாவாக இருக்கவர். இவங்க எல்லாரும் வந்து டமால் டுமில் டமால் டுமில்னு விட்டு வந்து அற அறன்னு அரையிறாங்க. அரைஞ்சு அவங்கள இழுத்துட்டு போய் இவரையும் அடிக்க வர இதை ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த நிலாத்தை எடுத்து அண்ணன் மேலே எந்த தப்புமே கிடையாது, இந்த பொண்ணு தான் வந்து பேசினா அப்படின்னு உடனே இன்னொரு தடவை இந்த வீட்டு பக்கம் வந்தனா அவ்வளோதான், என் பொண்ணு பக்கம் நீ வந்தனா அவ்வளோதான், என் பொண்ணு கேட்குதா உனக்கு, அதுவும் இந்த மாதிரி குடும்பத்துக்கு அப்படி இப்படின்னு பேசிட்டு போயிடுறாங்க. ஆனால் இதுக்கு பிறகு தான் இந்த தம்பிகள்லாம் இதை கேட்டு எங்கள் அண்ணனே அடிச்சிட்டாங்களான்னு சொல்லிட்டு அந்த வீடு தேடி சண்டை போட போகிறாங்க. இதுக்கப்புறம் நடேசனும் சண்டைக்கு போவார். எல்லா சண்டைகள் பிரச்சனைகளுக்கு பிறகு எப்படி கார்த்திகா அண்ட் சேரனுடைய கல்யாணம் நடக்குது அப்படின்னு கல்யாண ட்ராக் ஆரம்பிக்க போது, கல்யாண ட்ராக் அப்படின்னாலே எப்பயுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை வச்சு டிஆர்பியும் ஏறும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய விஷயங்கள் அந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு, நடந்ததுக்கப்புறம் என்ன எப்படி அவங்க ஒன்றா இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம். இப்போ என்ன அந்த வீட்டில் வேறு இடமே கிடையாது, இந்த வீட்டில் எப்படி எல்லாம் இருக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோழன் இது தவிர வேறு ஏதாவது பொய் சொல்லி இன்னும் மாட்டாமல் இருக்காரா, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். அடுத்து பாண்டியன் வானதி, இதில் பல்லவன் வேற வந்து ஒரு பிள்ளைய லவ் பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு கல்யாண ட்ராக்குக்கு பஞ்சம் இல்லாமல் இந்த சீரியல் போகிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு நீங்கள் இப்போ பார்க்கறதுலேயே உங்களுக்கு பிடிச்ச சீரியல் எதுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.